எனது அருமை நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாப்பாடோட தான் இன்னைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் வழியில், என்னுடைய நண்பர்கள் மத்தியில் வழியில் நான் என்று செல்வேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்டா, என்னடா சோசியக்காரி மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஒன்னொன்னு ஒரு நாளுக்கு நாள் கண்டென்ட்டை மாற்றுவோம். ஆகையினால இன்னைக்கு நம்ம சாப்பிட போற இரும வந்துருச்சு நண்பர்களே, குரலை மாற்றி பேசினா இது பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம்னா ஒரு அருமையான அவசரடி, அதாவது அவசரடி கேட்டு கேள்விப்பட்டீங்களா? அதாவது கேட்டு பண்ணீங்க, நிறைய ஊருக்கு ஊர் பேர்லாம் இருக்கு. எங்க ஊர் அரசரடி, நிறைய ஊர்கள் இருக்கு. ஆனா அவசரடி கிரேவி கேள்விப்பட்டீங்களா? அவசரடி குழம்பு கேள்விப்பட்டீங்களா? அதனால அவசரமா வச்ச குழம்பு தான் இன்னைக்கு. குழம்புன்னு சொல்ல மாட்டேன், முட்டை கிரேவி தொக்கு. எப்படி முட்டை கிரேவி தொக்கு நண்பர்களே. பசி, சரியான பசி இன்னைக்கு. ஆஹ் இப்பதான் வண்டிக்கு போயிட்டு வந்தேன். அங்க சாப்பாடு கஸ்டமர் வாங்கி தரேன்னாங்க. நான் வேணான்னு விட்டேன். சரி லேட்டாகி சாப்பாட்டாக தானே வந்து வந்தால் பசி, எனக்கு வேற ஹை ப்ரெஷர் இருக்கு. படபடன்னு வந்துச்சு நம்மள. வந்து ரெண்டு கலப்பரம் புத்து லவு லவுன்னு போட்டு தண்ணியை குடிச்சு உட்காந்தேன். என் பொண்டாட்டி ஒரு செகண்ட்ல சோறு சமைச்சு அவசர நேரத்துல ரெண்டு முட்டையை போட்டு சூப்பரா முட்டை தொக்கு, தக்காளி முட்டை தொக்குன்னு வாங்க, பச்சை மிளகாலாம் போட்டு அருமையாக வச்சிருக்கா. சூப்பர் தொக்கு நண்பர்களே. ரெண்டு முட்டை எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்ச உணவுனா முட்டை, தக்காளி, பச்சை மிளகா. அடடா எச்சி ஊர் நண்பர்களே. பாருங்க, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக வச்சிருக்கா நண்பர்களே. இதுதான் நம்ம அவசரடி. ஆனால் இந்த குழம்பு தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே கிரேவியாக வச்சது தேவையான ஊற்றிடுவோம். இது பார்த்தீங்கன்னா என்னது தக்காளி கீரை, இது என்ன சொல்ல மிளகு தக்காளி கீரை. ரொம்ப பிரமாதமாக இருக்கு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா தண்ணி தான். என்னுடைய மக இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்க. நம்ம சாப்பிட டேட் ஆகி போச்சு இன்னைக்கு. பாருங்க பச்சை மிளகா
ரொம்ப உரைக்கும்பா.
ஏய் ஆமாடி, ரெண்டு மிளகா இருக்கு. பழைய கஞ்சிக்கு இந்த இது வச்சுன்னு வச்சுக்க செம்ம டேஸ்டாக இருக்கும். ரொம்ப நல்லாத்தே இருக்கு. சுடு சோறு, சுட சுட சோறு நண்பர்களே. இப்போ புனஞ்சு அடிச்சு பார்ப்போம் என்ன டேஸ்ட்டுக்குன்னு பார்த்து இப்போ ரிவ்யூ பண்ணிடுவோம். சுடு சோறும் சுடுது, கிரேவியும் சுடுது. நல்லா சுட சுட சோறு போட்டு இந்த முட்டை கிரேவி தொக்கு வச்சு அப்படி ஒரு உருண்டை உருட்டி உள்ள தள்ளுனேன்னு வச்சுங்க, அவ்வளோ ஒரு தேனாமிரதமாக இருக்கும். இப்போ சொல்லிடுறேன், யாரா இருக்கலாம் எச்சி ஊறுதுன்னு சொல்லி தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு எச்சி தான். ஐயோ வாசனையும் தூக்குது, வாடையும் தூக்குது நண்பர்களே. ஐயோ சுவை நான் சுவை, அப்படி ஒரு சுவை. அடடடா, இந்த சுடு சோத்துக்கு இந்த தொக்குங்க முட்டை தொக்குங்க, அடே அப்பா. லைட்டு அந்த மிளகை எடுத்துட்டு பார்ப்போம்.
ஆஹா, நல்லா காரமாக இருக்கு மிளகா. இந்த அருமையாக கட் பண்ணிருக்கா என் முன்னாடி. ஆஹா, அடடா, ஒரு கடி. இந்த முட்டையை வச்சு இந்த தொக்கையும் பிணைஞ்சு ரெண்டையும் சாப்பிட. ஆஹா, மூணாவது மிளகா.
போட்ட நாலு மிளகாயை உடக்குறேன்.
இந்த மிளகாயோட அந்த முட்டையை வச்சு சாப்பிட்டோம்னா இன்னமும் அருமையாக டேஸ்ட் இருக்கும். அமேசன். சார், என்னைக்குமே நிதானமாக்கிற குழம்பு நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி அவசரமாக வச்சிருக்கா என் பொண்ணு, நிறைய குழம்பு வச்சிருக்கா. எனக்கு ரொம்ப அந்த குழம்பு தான் பிடிக்கும். அவசரமாக வச்ச குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா உருண்டை உருட்டிக்கிட்டு இந்த முட்டையை எதுக்கு இப்படி வச்சுக்கணும். இப்படி வெள்ளை வெள்ளை திரும்ப வச்சுக்கணும். இப்படி வைக்கணும். இப்படி வச்சா அப்போ தெரியும் கேமராவில் உள்ள ஒரு விட்டுக்கணும்.
மனுஷனாயா நீ? ம்,
அவ்வளோ பசி.
யார் யார் வர்றது?
யாரு
நல்லா பாரு, அங்க யாரோ வர்றாங்க.
ஏண்டி இந்த முட்டையை கடை தரத்தை போறேன், அதுக்கு ஆட்டையை போடுற வெக்கமா இல்லையா?
நான் அங்கேயே ஆட்டை போட்டேன்.
பயங்கர உரப்பா இருக்குமா?
உறக்கிட்டு நல்லா கீரை சாப்பிடு.
இதை முதல் முடிச்சுடடி.
மிளகாய் யார்கிட்ட வாங்கினேன் தெரியுமா? அந்த பீக்கங்காக்காரன் இருப்பார்ல,
ஆ
அவர்கிட்ட வாங்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காரு.
ம்
இந்த மிளகாயை பார்வே பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு.
காரம் நல்லா இருக்கு உரப்பு. யார்கிட்ட வாங்கினே?
இந்த பீக்கங்காக்காரனே வெங்காய கடைக்கு பக்கத்தில் வச்சுருப்பார்ல, கொய்யாக்காய், பப்பாளி, பீக்கங்காய்,
ம் ம் ம்
ஃப்ரெஷ்ஷு மிளகா. அது
அம்மா, இதை எப்படி தயார் பண்ண சொல்லு மக்கள்கிட்ட.
வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா தான் நண்பர்களே, வேறு எதுவுமே இல்லை.
ஆ
மிளகா காரமே அதிக காரம், அதனால மிளகா பொடியெல்லாம் நான் போடலை.
ஆ
வெறும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு, மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகா தான்.
ம்
வர மிளகாத்தூள் கூட போடலை. போட்டு நல்லா வதக்கி லைட்டாக கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டேன் நண்பர்களே. அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
மொத்தத்தில் சிம்பிளான குழம்பு.
சிம்பிளா அஞ்சே நிமிஷம்தான்.
ம்
வெங்காயம் இதுக்கு நறுக்க ஒரு அஞ்சு நிமிஷம், தக்காளி தொக்கு வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அவ்வளோதான்.
பதுமா
பொறுப்பா மதுமாவுக்கு வயிறு வலிக்குது.
மாடா வேற போடுற ட்ரெஸ்ஸு. நம்ம சேனல் எம்டி வரப்போகிறார்.
வேற கத்துறாங்களையா?
சரியான பசி, உண்மையா
பசியில் ருசி அறியாது.
பசி ருசி இல்லைன்னு உண்மைதான்.
இந்த கீரை சாப்பிடுப்பா.
சாப்பிடு சாப்பிடு,
சாப்பாடு
பசிக்கு போதும் போதும்.
பருகெல்லாம் சாப்பிடாத வையி, ஆர்வ கோளாறுல பிசைஞ்சு அடிச்சிடாத.
நல்லா இருக்கு. மெசேஜ் அடிச்சா
தெரியும்ல,
சூப்பராக தான்.
கூட்டு ஊற்றி சாப்பிடியும்
நைட்டுக்கு இது அப்படியே சட்னி அடிச்சிரு, மிக்சியில் அடி நல்லா இருக்கும்.
நல்லாத்தே இருக்கும்.
உரப்பு காது அத்துரும்.
உன் மகளுக்கு ரெண்டு பேரும் என் காது அத்துருங்க.
கேமரா ஆட்டாம இருக்கு.
எஃபெக்ட் வருதுல கருதி.
உண்மையிலே வாழ்க்கையில மனைவி அமைவதெல்லாம் இங்கே இறைவன் கொடுத்த வரம்பாங்க. எனக்கு வாட்சாமையெல்லாம் பாவம், எனக்கு சோறாக்கி போட்டே பாவம். இப்போ சாப்பிட்றேன் நான் சினிமாவில் சம்பாரிச்சேன்னா நான் வாங்குற முதல் சம்பளத்துல உனக்கு ஒரு செயின் எடுத்து தரேன்டி, அங்க செயின். நம்புறியா நம்பலையா? ம் ஒரு நன்கு செயின் உனக்கு.
நம்ப மாட்டேயா?
மதுமாய் வா, கழட்டிட்டு ஓடியா வேற சூட்டுவா. வீடியோவே முடிய போகுது, வா சும்மா வா. சரி கழட்டிட்டு வா, கழட்டிட்டு ஓடு. இப்போ கழட்டி வேற ட்ரெஸ் போடுவா. எவியா? ஆ எவியா? ஆ
எப்படி அதெல்லாம் அங்கெல்லாம் சுவாசமாகுமையா?
மிஸ்ஸு குரலெல்லாம் கத்தி கத்தியே குரலெல்லாம் போச்சு போ.
பாவம் உண்மையிலே.
ஒவ்வொரு மிஸ்ஸு குரலும் கட்ட கட்டையா இருக்கு.
சம்பளம் உங்களுக்கெல்லாம் சம்பளம் கூட கொடுக்கணும் பாவம். டீச்சருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் நம்மளை கத்தி கத்தி இந்த பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளை சொல்லிக் கொடுக்கல பாவம். உண்மையிலே நோயே வந்துடும். வாங்க மாதா பிரு அதாவது
சொல்லு சொல்லு நீங்க.
மாதா பிதா குரு அப்படின்னுவாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் தெய்வம் மாதிரி டீச்சர்ஸ்லாம் உண்மையிலே கடவுளுக்கு இணையானவங்க தான் டீச்சர்ஸு. ஆனால் இங்கே சம்பளம் கம்மி வளர்க்காம பாவத்தை சம்பளம் நிறையா கொடுக்கணும். Hi my my M D my channel M D. எந்த அங்கே வந்துட
ஸ்கூலுக்கு போயிட்டு
ஏய் பொண்ணு
பாபா பாபா நான் ஸ்கூல்ல சாப்பிட்டேன்.
வந்துட்டாங்க.
என்னைய பிடிக்குமா பிடிக்காதா? பிடிச்ச கொஞ்சோண்டு
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க மேடம்.
இன்னும் கொஞ்சம். இது அம்மாவுக்கு ஒரு அம்மாவுக்கு பிடிக்குமா உனக்கு?
நாளைக்கு நாளை கழிச்சு லீவு மேடத்துக்கு.
லீவு இனி மது ஆட்டம் தாங்காத நண்பர்களே.
ம்
இப்பெல்லாம் ஹோம்ஒர்க் செய்யாது. திங்கக்கிழமை காலையில செய்யும் ஹோம்ஒர்க்கு.
அப்படிலாம் நம்ம ஒரு நாள் நாளைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாளைக்கே பண்ணுவேன் நைட். பொய்யா சொல்றேன்.
சண்டே.
ஒரு நாள் சாப்பிட முடியல, நேற்று கொடுத்துட்டே சாப்பிட்டு எனக்கு பிடிச்ச கீரை
உண்டா சாமி, என் தங்கப்பட சாப்பிடு சாப்பிடுங்க ஓடியா.
போதுப்பா, கச்சப்பா இருக்கு.
அதான் மனதை கலைக்கிற மிளகு கலைக்கிற சூப்பர் உடம்பு நல்லதுடா.
இது இது முருங்கைக்கீரை இல்லைப்பா, மிளகு தக்காளி கீரை. இப்ப முருங்கைக்கீரையாக்குன்னு நினச்சிருச்சு.
ம் ஓகே ஓகே நண்பர்களே,
மற்ற வீடியோக்கள் உங்களை சந்திக்க
இங்கே வந்து விடுவது மதுமிதா
உங்களை மதுமிதா சுப்பிரமணி
மீசமணியா
சுப்பிரமணி தோசமணி.
நீயும் இப்போ கிளம்பிட்டியா? தோட்டம் பண்ணிட்டா. ஐயா ஐயா. ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே. எல்லாருக்கும் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ரூன் வண்டி விடுங்க.
அப்பா இருப்பா.
இந்நிகழ்ச்சி
ஸ்ரீலட்சுமி ரூமச்சிக்கோல மறை பதினாலு.
சார் என் மக இருக்கே. ஓகே நண்பர்களே, ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க.
அதை மறக்காம அப்படியே வச்சிருக்கேன்.
பாய் நண்பர்களே, பாய் பாய்.
உமா சு சு சு.
சுச்சு சுச்சு சுச்சு.